அவர் கடைபிடிச்சதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு காலகட்டங்கள்ல ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்துறாங்க. ஆங்கிலேய ஏகாதிபத்திய அரசுக்கு ஒன்றாக நாம திரளணும்னா நமக்கு வேற வழி கிடையாது. கதர் உடை வாங்கினா அடிக்கிறான், நீ வந்து ஆங்கிலேய உடை தான் வாங்கணும், ஆங்கிலேய பொருட்கள் தான் வாங்கணும்னு. எங்கேயுமே கூடி நின்று பேசக்கூடாது. அதற்காக ஆனி பெசன்ட் அம்மையார் அவரும் லோகமானிய பாலகங்காதர திலகரும் சேர்ந்து ஓம் ரூல்ங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக? இந்த நாட்டின் பொருளை இவர்கள் மட்டும்தான் வாங்கணும், இந்த நாட்டின் பிறந்தவர்கள், இந்த நாட்டுக்கு சொந்தமானவர்கள், அவரை தவிர வேற யாருமே ஆளக்கூடாதுன்னு சொல்லி ஓம் ரூல் இயக்கத்தை கொண்டு வராங்க. அப்போ பாக்குறான் பிரிட்டிஷ், இவர்களை ஒடுக்கணும், எங்கேயுமே கூட்டம் கூடாது, எங்கேயுமே பேசாதீங்க அப்படிங்கிறான். அப்போ ஒரே ஒரு விதி விலக்கு மட்டும் கொடுக்குறான், மத கூட்டத்திற்கு மட்டும் இங்கே கூடுங்கள், வேற எந்த கூட்டத்துக்குமே அனுமதி கிடையாதுங்கிறான். அப்ப இந்த பாலகங்காதர திலகர் நம்மளை ஒன்று சேர்ப்பதற்காகவும் இந்துத்துவாவை ஓங்க வைப்பதற்காகவும் இந்துக்களிடையே சுதந்திர தாகத்தை உருவாக்குவதற்காகவும் கையில் எடுத்ததுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? எதுவுமே பேசுறது இல்ல. முந்தா நேத்து இன்னைக்கு இத்தனை பேர் நாம எல்லாம் விநாயகர் சதுர்த்தி கூடி இருக்கோம், விநாயகர் கரைக்கிறதுக்கு வந்திருக்கோம். குன்றக்குடி இங்க இருந்து பக்கத்து மாவட்டம் ரெண்டு மாவட்டத்தை தள்ளி போனோம்னா சிவகங்கை வந்துடும். சிவகங்கையில குன்றக்குடின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுடைய அடிகளார் பாத்தீங்கன்னா பொன்னம்பல அடிகளார். அந்த கோயிலுடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா சுமார் ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேல. அங்க இருந்த சுப்புலட்சுமி என்கின்ற யானை கரண்ட் ஷாக் அடிச்சு செத்து போச்சு. கரண்ட் ஷாக் அடிச்சு போச்சு, செத்து போச்சு. அதுக்கெல்லாம் நாம என்ன பண்ணோம்? ஒரு நாய் வந்து ரோட்ல போகும்போது கடிச்சிருச்சுன்னு வைங்க, நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி சன் நியூஸ்ல போடுவான், ஜெயா நியூஸ்ல போடுவான், இருக்க அத்தனை சோசியல் மீடியாலையும் பேசுவாங்க. ஒரு ரோட்ல கோயிலுக்கு விட்டுருக்கிற மாடு யாரையாவது முட்டிருச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய அத்தனை நியூஸ்லயும் பேசுவாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த சோசியல் மீடியாலையும் சொல்லல. அது மட்டுமா, பக்கத்துல இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டம் பழனியில சுப்புலட்சுமி என்கின்ற சாரி சரஸ்வதி என்கின்ற யானை இறந்துருச்சு. இந்த ரெண்டு நாள்ல மட்டும் ரெண்டு யானை இறந்துருக்கு. இதே ஒரு மனிதனுக்கு ஏதாவதுன்னா ஆம்புலன்ஸ் இருக்கு, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கு. நாம வணங்கக்கூடிய விக்னேஷ் யாரு? விக்னங்களுக்கெல்லாம் மதிப்பு விக்னேஷ், விக்னேஸ்வரன். அப்பேற்பட்டவனின் யானை முகமா இருக்கக்கூடிய யானை இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அதை கேட்கக்கூடிய யார் இருக்கா? யாருமே இல்லை. இந்த இந்து மகா சபாவின் சார்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலத்தின் மூலமாக நாங்கள் என்ன சொல்றோம்? உடனடியாக இந்த குன்றக்குடி அடிகளார் யாரு? பொன்னம்பல அடிகளார் அவருடைய அரியணையை காலி செய்ய வேண்டும். அதே போல எச் ஆர் எம் சி அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அவரது பதவியிலிருந்து விலக வேண்டும். உனக்கு என்ன வேலை?
கோயிலை பாத்துக்கிறது தான் வேலை. ஆனா கோயிலை தவிர நீ மத்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற. எங்கேயோ போய் அலிலோயா அலிலோயான்னு கத்துற, கூப்பாடு போடுற. ஆனா இங்க இருக்கக்கூடிய கோயில் விஷயத்தை பத்தி நீ பேசுறதே கிடையாது. நம்மளை கேட்ட என்ன சொல்றான், இது ஆரிய கடவுள்ன்றா, பார்ப்பனிய கடவுளுங்கிறான். எதுனா பார்ப்பனிய கடவுள்? இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சீமைன்னு சொன்னா எதை சொல்லலாம்? சிவகங்கை சீமைன்னு சொல்லலாம். அங்க குடவரையில குடைஞ்சிருக்கக்கூடியதுதான் பிள்ளையார் கோயில். ஏன் நம்ம எல்லாரும் என்ன சொல்லி வளர்த்திருப்பாங்க? திருட்டு பிள்ளையார் தான் வேணும், அதை வச்சு பூஜித்தாதான் நமக்கு சிறப்பு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அதனாலதான் நம்மளை போர் தொடுக்க வந்த ஆங்கிலேயர்களையும் முகலாயர்களையும் காப்பாற்றுவதற்காக மலையிலேயே குடைந்த குடவரை கோயில் இருப்பது பிள்ளையார்பட்டி. அது வந்து தமிழ் எழுத்துக்கள், அது தமிழ் எழுத்துக்கள் எப்ப கிராந்தி வட்டெழுத்துக்கள் இருக்கு. அப்படின்னா அது யா எப்ப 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 காலம்? கிமுக்கு முன்னாடியா கிபிக்கு பின்னாடியா? உன் கிறிஸ்து என்கிற மதம் தோன்றுவதற்கு முன்னாடி தோன்றிய கோயில் இந்த பிள்ளையார்பட்டி. நாம என்ன பண்றோம்? பிள்ளையார கரைச்சிடுறோம். பிள்ளையார் ஏன் கரைக்கிறோம் தெரியாது, முடிஞ்சு. பிள்ளையார் எதுக்காக கரைக்கிறோம்? மண் வளத்தை காப்பாத்துறதுக்காக பிள்ளையார கரைக்கிறோம். பிள்ளையார்ல நானும் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கேன். ஆனா இது போன்ற ஒரு பிள்ளையார் சேர்த்து நான் பார்த்ததே கிடையாது. எங்க பகுதியிலலாம் பாத்தீங்கன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கலக்கிறான், கெமிக்கல் கலக்கிறான். அந்த கெமிக்கல்னால இங்க இருக்கக்கூடிய மீன் பாதிக்கப்படுது. ஆனா இங்க இங்க வந்து எனக்கு சந்தோஷம். உண்மையாலுமே இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு. இந்த மண்ணு அரிப்பை தடுக்கிறது முக்கியமா இருக்குன்னா பவளப்பாறை. அந்த பவளப்பாறைக்கு எது தெரியுங்களா உணவு? இங்க இருக்கக்கூடிய தேங்காய் மஞ்சு தான் உணவு. அதுல பண்ணியிருக்காங்க விநாயகர். கிழங்கு மாவுல பண்ணியிருக்காங்க விநாயகர். இதெல்லாம் என்ன, கிழங்கு மாவு கரையும் பொழுது மீனுக்கு உணவாகுது. இப்பேற்பட்ட சயின்ஸ் வச்சிருக்கிறோம் நம்ம. அதை விட்டு என்ன பண்ணிட்டாங்க, விநாயகரை கும்பிடாத, அவருக்கு வந்து எப்படி நம்ம எல்லாம் சொல்லி வச்சுட்டாங்க, சயின்ஸ் சயின்ஸ் சயின்ஸ், எதை கேட்டாலும் சயின்ஸ். எப்படா கடவுள்னா ரெண்டு காலு ரெண்டு கை தானே இருக்கும், எப்படி நீ விணங்க வணங்கக்கூடிய விநாயகருக்கு வந்து அஞ்சு கரம் இருக்கு, யானை முகம் இருக்கு. இது எல்லாமே நம்ம வந்து மதத்தால பிரிக்கப்பட்டுட்டோம். மதத்தால பிரிக்கப்பட்டு.